கன்னி ராசி புதன் பகவான் தான் இந்த ராசிக்கு ராசி அதிபதினு சொல்லலாம். கன்னி ராசிக்காரங்க மிகப்பெரிய அறிவாளிகள், புத்திசாலிகள்னு சொல்லலாம். ஏன்னா சாதாரணமாக ஒருத்தர் பேசுகிற விஷயத்துக்கு கூட அதை ஏன் அப்படி பேசினாரு, அதோட பின்னணி என்னங்கிறத ஒரு வார்த்தையிலே கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு வல்லமை கொண்டவங்கன்னு சொல்லலாம். பேச்சிலுமே இவங்களை வெல்ல யாரும் கிடையாது. ஏன்னா அபாரமான ஞாபக சக்தி உடையவங்கன்னு சொல்லலாம். நீங்க பேசின பேச்சுக்கு என்னைக்கா இருந்தாலும் பதிலடி கொடுக்கக்கூடியவங்களாகவும் இவங்க அமைஞ்சிருப்பாங்க. நான் தான் பெரியவங்கன்னு இவங்ககிட்ட யாருமே வாதிட முடியாது. அதே மாதிரி தான் தான் பெரியவங்கன்னு இவங்களும் சொன்னதும் கிடையாது. வாக்கு ஸ்தானாதிபதியா சுக்கிரன் அமைஞ்சிருக்கிறதால வாக்கு சாமர்த்தியம் மிக்கவங்க தான். கடிவான உள்ளத்துக்கு சொந்தக்காரங்க. கணக்கு போடுறதுல இவங்க கணக்கு புலிகள்னே சொல்லலாம். பெரும்பாலுமே இந்த காலத்துல பொறுத்த வரைக்குமே புதனுடைய ஆதிக்கம் நிறைஞ்சிருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே இனி வரக்கூடிய ஏழு நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரி விஷயத்துல நீங்க கவனம் செலுத்த வேண்டியதா இருக்குது, அது மட்டும் இல்ல வழிபடக்கூடிய தெய்வ வழிபாடு என்னென்ன, பரிகாரங்கள் என்னென்ன, இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே கன்னி ராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, தொடர்ந்து உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். கன்னி இப்போ கன்னி ராசி எடுத்துக்கிட்டீங்கன்னா புதன் பகவான் இருக்கக்கூடிய ராசி. இயல்பிலே புத்திசாலி மிக்கவங்களாக தான் நீங்க இருப்பீங்க. மனசை பொறுத்த வரைக்குமே ஒரு தெளிஞ்ச நீரோட மாதிரி தான் இருக்கும். மனோபலம் அதிகம். எந்த சூழ்நிலையும் நிலை குறைஞ்சு போயிட மாட்டாங்க. அறிவாயுதத்தை ஏந்திய எதுலையுமே வெற்றி பெறக்கூடிய தன்மை கொண்டவங்க. இன்சொல் அதிகமாக பேசுவாங்கன்னு சொல்லலாம். இவங்க எந்த இடத்துல இருந்தாலும் பாதுகாப்பு உணர்வுக்கு முக்கியத்துவம் தரக்கூடியவங்களா அவங்க இருப்பாங்க. அதே மாதிரி தான் மேலே எந்த ஒரு அவச்சொல்லும் பழிச்சொல்லும் ஏற்படக்கூடாதுங்கிறதுல ரொம்ப நாட்டம் கொண்டவங்களாகவும் இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி கொஞ்சம் கூச்ச சுபாவங்கிறது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்கும். நீங்கள் எந்த காலமுமே வணங்க வேண்டிய தெய்வம்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவானை வழிபாடு செய்யணும். நாராயணன் அவதாரங்களாக இருக்கக்கூடிய கண்ணன், வெங்கடேச பெருமாள், பாண்டுரங்கன் மாதிரியான பெருமாள் தெய்வங்களை நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வர்றது ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். இளமை பருவத்தில் நீங்கள் அதிக கஷ்டப்பட்டிருந்தாலுமே கண்டிப்பாக ஒரு மத்தியம வயசுக்கு மேலே உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றங்கிறது நிச்சயம் உண்டுன்னு சொல்லலாம். அந்த வகையில் இனி வரக்கூடிய காலங்கள் பொறுத்த வரைக்குமே கன்னி ராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றங்கள் காத்திருக்குன்னு சொல்லலாம். இந்த வார காலகட்டம் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். இது வரைக்குமே நிறைய பிரச்சனை பாதிப்பு கொடுத்துருக்கலாம். மன போராட்டங்களை சந்திச்சிருப்பீங்க. இனி நல்ல மாற்றம் உண்டாகும். கடன் தொல்லை குறையக்கூடிய நேரம். அடமானத்தில் வச்சிருந்த நகை, சொத்து பத்திரம் இது எல்லாமே மீட்கிறதுக்கு இந்த வாரம் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி தந்தை வழி ரீதியாக உங்களுக்கு இந்த நேரத்தில் பணம் சம்பந்தப்பட்ட விஷயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம் சாதகமான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய நேரம்.
வேலை வியாபாரம்னு எடுத்துக்கிட்டாலும் நல்ல முன்னேற்றம் உண்டு. பெரியவங்களுடைய ஆதரவும் கிடைக்கிறதால இயல்பாகவே இந்த நேரம் மனசுல ஒரு தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க. எது வந்தாலும் பார்த்துக்கலாங்கிற ஒரு துணிச்சலோடு நீங்க எதிர்கொள்ள போறீங்கன்னு சொல்லலாம். சின்ன சின்ன பிரச்சனைங்கிறது இந்த நேரத்தில் இல்லாமல் இல்லை, ஆனால் அது எல்லாமே துணிச்சலோடு எதிர்கொண்டு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. நல்ல விஷயங்கள் தூங்கக்கூடிய காலகட்டமும் இந்த காலகட்டம் தான். துணிஞ்சு முடிவெடுக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு சிறப்பாக சொல்லலாம். இதே காலத்திலே நீங்கள் தொடர்ந்து பெண் தெய்வ வழிபாடுகளை செய்யறது நல்லது. அதுலேயுமே அங்காளம்மன் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னே சொல்லலாம். கிரக அமைப்புன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ராசிநாத புதன் விரையாதிபதி சூரியனோட கூடியிருக்கக்கூடிய நேரம் கொஞ்சம் உங்களுக்கு வருமானம் ஒரு பக்கம் இருந்தாலுமே ஏதாவது ஒரு வகையில சின்ன சின்ன விரயங்கிறது இல்லாமல் இருக்காது. வீடு மாற்றம் இடமாற்றம் மாதிரி வந்து சேரலாம். கொஞ்சம் கடன் சுமையும் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சங்கடப்படுத்துகிற மாதிரி தான் இருக்கும். கடமையை சரி செய்ய முடியாத அளவுக்கு கவலை ஒரு பக்கம் இருந்தாலுமே கொஞ்சம் இந்த நேரத்தில் நிதானமாக செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம். அதே மாதிரி கொஞ்சம் சொத்து சம்மந்தப்பட்ட விஷயமா, பணம் சம்மந்தப்பட்ட விஷயமா, உற்றார் உறவினர் வகையில் பகை உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்க பாருங்க. தொழிலை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இந்த நேரம் தொழில் கூட்டாளிகள் உங்களை விட்டு விலக பார்ப்பாங்க. எதிர்மறை சிந்தனை அதிகரிக்கக்கூடிய நேரம் எதையுமே இதனால திட்டமிட்டு செய்ய முடியாத மாதிரி தான் இருக்கும். அதனால இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே யோகா, தியானம் மாதிரியான விஷயங்களை செய்ய பாருங்க. அடிக்கடி ஆலய தரிசனம் செய்யறது நல்லது. இதனால நேர்மறை சிந்தனை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகுன்னு சொல்லலாம். தொடர்ந்துமே நீங்க நேர்மறை சிந்தனை அதிகமாக யோசிக்கிறது நல்லது. ஜென்மத்துல கேது இருக்கிறதால எடுத்தெடுப்புல உங்களுக்கு வெற்றி கிடைக்காதுங்கிறது தான் உண்மை. போராடி தான் நீங்க இறுதியில வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி உங்க ராசிக்கு விரையாதிபதி சூரியன், ரோகாதிபதி சனி, இந்த ரெண்டும் இணையக்கூடிய நேரம் ரோக நிவர்த்தி செய்யக்கூடிய நேரம்னு சொல்லலாம். ஆரோக்கிய தொல்லை கொஞ்சம் இருந்தாலுமே பெரிய அளவுல பாதிப்பு இல்லை. தொழிலை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. எது செஞ்சாலும் கொஞ்சம் யோசிச்சு செய்யற மாதிரி தான் இருக்கும். பெரும்பாலும் இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மற்றவங்களால நன்மைங்கிறது இல்லை. தொடர்ந்து உங்களுக்கு இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே எந்த விஷயத்திலுமே கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும்னு சொல்லலாம். இந்த நேரத்துல உங்க ராசிக்கு மூன்று எட்டு இடத்துக்கு அதிபதியா செவ்வாய் வக்கர நிவர்த்தி ஆகிறதால சகோதர சச்சரவுங்கிறது ஏற்பட்டு ஆகலாம். உங்களை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு ஏற்பட்ட வாக்குவாதம் கூட உங்களுக்கு இந்த நேரம் நல்ல முடிவாக தான் ஏற்படும்னு சொல்லலாம். நிறைய இழப்புகளை இது வரைக்கும் சந்திச்சிருப்பீங்க. அதை ஈடுகட்டுற மாதிரி நிறைய வாய்ப்பு வரப்போகுதுன்னு சொல்லலாம். நிலம் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே என்னைக்கும் நீங்க வாங்கி போட்ட இடம் எல்லாமே இப்ப நல்ல விலைக்கு விற்பனையாகக்கூடிய வாய்ப்பு, அதிக லாபத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பெற்றோர் வழியில பிரச்சனைங்கிறது இனி இல்லை, எல்லாமே நல்ல மாற்றம் தான். முன்னோர் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயமும் இந்த நேரம் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கலையேன்னு கவலைப்பட்டவங்களுக்கும் இந்த நேரம் சாதகமா முடியக்கூடிய நேரம். பழைய வாகனத்தை மாத்திட்டு புதிய வாகனம் வாங்கலாம்னு யோசிக்கக்கூடியவங்களுக்கு கூட இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குதுன்னு சொல்லலாம். உங்க ராசநாதன் புதனுடைய நிலைமை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் நீச்சம் பெற்ற கிரகத்தோடு அமைஞ்சிருக்கக்கூடியது, வலிமை இழக்கக்கூடிய சூழ்நிலை. அதனால இந்த அடிப்படையில் பார்க்குறப்ப எதிர்பாராத நல்ல திருப்பு உங்களுக்கு கண்டிப்பா உண்டுன்னு சொல்லலாம். அதிகார அந்தஸ்து பதவி எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கலைஞர்களா இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் போட்டி இந்த நேரம் உண்டு.
தொடர்ந்து கன்னி ராசி அன்பர்கள் இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே சனி பகவான் வழிபாடு செஞ்சுக்கிறது உங்களுக்கு நல்லதுன்னு சொல்லலாம். சனிக்கிழமை நாட்கள்ல சனி பகவான் வழிபாடு செய்ய பாருங்க, ஒரு நல்ல மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். இளம் வயதில் இருக்கக்கூடிய பெண்களா இருந்தா நீங்க மூக்குத்தி மாதிரியான விஷயங்களை நீங்க அணிஞ்சுக்கிறது நல்லது. அதே மாதிரி இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே ரெண்டு நேரமும் நீங்க வீட்டுல தீப ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர்றது ஒரு நல்ல மாற்றங்களை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். புதன்கிழமை நாட்கள்ல புதன் பகவானை வழிபாடு செய்யறது கன்னி ராசி அன்பர்களுக்கு ஒரு கூடுதலான சிறப்புன்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு ராசி அதிபதி புதன் பகவான் அமைஞ்சிருக்கிறதால புதன் பகவான் வழிபாட்டை செய்ய பாருங்க. நவ கிரகங்களுமே புதன் கிரகத்துக்கு நீங்க தீப ஏற்றி வழிபாடு செய்யறது நல்லது. பெருமாள் கோவிலுக்கு துளசி மாலை சாத்தி நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வந்தாலும் பொருளாதார ரீதியா நல்ல மாற்றம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாம். தொடர்ந்து நட்சத்திர ரீதியா கன்னி ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே நீங்க பெற போறீங்கிறத மேலுமே நாம் இந்த பதிவுல பார்க்கலாம். உத்திரம் ரெண்டு மூன்று நான்கு பாதங்களை உடையவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இனி உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாம். இனி எந்த விஷயத்தை எடுத்தாட்டாலும் உங்களுக்கு முன்னேற்றம் கண்டிப்பா உண்டு. உங்க நட்சத்திரநாதன் சூரியனும் சனி பகவானும் இனி தடைப்பட்ட வேலை எல்லாமே நல்லபடியாக நடத்தி வைப்பாங்க. ரொம்ப நாள் கனவு நனவாக போகுது. குடும்பத்துல இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த பிரச்சனை நல்ல முடிவுக்கு வரும். வேலையிலுமே நீங்க சந்திச்ச சங்கடம் எல்லாமே தீரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உடல் நலனில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் நீங்க கண்ணு கருத்துமா இருக்கணும். நீங்க எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியும் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு வெற்றி தான். குழப்பங்கிறது தேவையில்லை. வியாபார ரீதியாக நீங்க எதிர்கொண்ட பிரச்சனை எல்லாமே நீங்க கூடிய வாய்ப்பு இருக்குது. இழுபறியா இருந்துட்டு இருந்த வம்பு வழக்கு சாதகமா முடியும். தந்தை ரீதியான நல்ல மாற்றம் உங்களுக்கு காத்திருக்குதுன்னு சொல்லலாம். அதே சமயம் ராகுவோட நிலைமை பொறுத்த வரைக்குமே எதிர்பாலினத்தவரோட பழகிறப்ப கவனமா இருக்கணும். உங்களுக்கு இந்த காலம் முன்னேற்றகரமான காலம்தான். செல்வாக்கு அந்தஸ்து எல்லாமே உயரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மற்ற ஆசைகளுக்கு இடம் கொடுக்காம முன்னேற்றத்துல மட்டும் கவனமா இருந்துட்டு இருந்தீங்கன்னா நிச்சயமா உங்க நிலை உயரும்னு சொல்லலாம். குடும்ப வாழ்க்கைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள ஏற்பட்டிருந்த பிரச்சனை விலக ஆரம்பிக்கும். சொத்து சேர்க்கை சிறப்பா இருக்குது. மாணவர்களா இருக்கக்கூடியவங்களுக்கு படிப்புல இந்த நேரம் அக்கறை தேவைப்படக்கூடிய காலம்னு சொல்லலாம். அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே குரு பகவானுடைய பார்வை ராசியில இருக்கிறதால தெளிவா திட்டமிட்டு செயல்பட போறீங்க. செல்வாக்கு அந்தஸ்து உயர்ந்து வரும். நெருக்கடி எல்லாமே நீங்க கூடிய காலகட்டம் தான். நம்பிக்கையை மட்டும் எந்த நேரத்திலும் கைவிடாதீங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் உங்களுக்கு காத்திருக்குது. உடல் நலன் எடுத்துக்கிட்டிங்கன்னா சீராகும். ஆரோக்கிய விஷயத்துலயும் உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் உங்களுக்கு இந்த நேரத்துல காத்திருக்குது. ஒரு புதிய பாதை தென்படக்கூடிய நேரம். நல்லபடியா ஒரு தொழிலை தொடங்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் உண்டுன்னு சொல்லலாம். பண வரவு, சொத்து சேர்க்கை உங்களுக்கு இந்த நேரத்துல கிடைக்கும். அதே மாதிரி இந்த சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களை பண உதவி கேட்டாலும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். குடும்பத்துல இருக்கக்கூடியவங்களுடைய ஒத்துழைப்பு இந்த நேரம் சிறப்பா இருக்கிறதால நிச்சயம் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் நல்ல மாற்றம்னு சொல்லலாம். சித்திரை ஒன்று இரண்டு பாதத்தை உடையவங்களுக்கு துணிச்சலோட தைரியமா செயல்படுறதால நிச்சயமா இந்த காலம் உங்களுக்கு சிறப்பான காலம்தான். உங்க நட்சத்திரநாதன் வக்கர நிவர்த்தியாகி கேந்திர ஸ்தானத்துல இருக்கிறது தைரியமா செயல்பட உதவி செய்வார்.
நினைச்ச வேலை நல்லபடியாக நடந்து முடியும். செல்வாக்கு இந்த நேரம் உயர்ந்து வரும். வேலைக்காக முயற்சி செய்யக்கூடியவங்களா இருந்தா நீங்க எதிர்பார்க்கக்கூடிய நல்ல தகவல் உங்களுக்கு காத்திருக்குது. தொழிலை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் முயற்சி கொடுத்தீங்கன்னா தொழில் விருத்தி உண்டு. செய்யக்கூடிய புதிய முயற்சி வெற்றி. சனியும் சூரியனும் உங்க செல்வாக்க மேலே உயர்த்தி தருவார். தடப்பட்ட வேலை நல்லபடியா முடியும். வாழ்க்கை, தொழில், குடும்பத்திலிருந்த நெருக்கடி விலகி மனதில் நிம்மதியான சூழ்நிலை உண்டாகுன்னு சொல்லலாம். வியாபாரம் முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்பும் இந்த நேரத்துல அமைஞ்சிருக்குது. கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைங்கிறது இந்த நேரத்துல இல்லை, பெரிய அளவுல பாதிப்பு தராது. ஏன்னா பொதுவாகவே கன்னி ராசி அன்பர்கள் கையில் இருக்கக்கூடிய வருமானத்துக்கு தகுந்த மாதிரி தான் குடும்பம் நடத்தக்கூடியவங்களா இருப்பாங்க. இதனால இந்த சூழ்நிலை பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான காலகட்டம் தான். கொஞ்சம் குழந்தைகளோட நலன்ல அக்கறையை செலுத்த பாருங்க. ஆசைக்கு இடம் கொடுக்காம செயல்பட்டாலே வாழ்க்கையில நிச்சயம் முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கக்கூடியவங்களா இருந்தா இந்த நேரம் நல்ல தகவல் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்துல சுபகாரியம் நடக்கக்கூடிய வாய்ப்பும் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கன்னி ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே நீங்க இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து பாக்குறீங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. நன்றி நண்பர்களே.